අපි සාමාන්‍යයෙන් ඔය ප්‍රශ්නේ අහන්නේ අනාගත ආණ්ඩුව වේවා කියලා නෙවෙයි.
பிரதான எதிர்க்கட்சி அரசாங்கத்தை அமைக்குமானால் நாட்டில் உள்ள அனைத்து பட்டதாரிகளுக்கும் தொழில் வழங்கப்படுமா என்பதை எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியாக சபையில் குறிப்பிட வேண்டும் என அமைச்சர் மனுஷ நாணயக்கார சபையில் வலியுறுத்தினார்.
ජනතාව මුලාවේ දාලා හැමදාමත්ම බොරු පොරොන්දු දීලා ජනතාව මුලාවේ දාලා වෙන වෙන තැන්වල තරුණයෝ අතරමං කරලා ඕගොල්ලන්ව මේ තරුණ අසහනයක් දක්වාම ගෙනියන්නේ මේ වගේ පොරොන්දු
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
දීලා. දැන් මෙයාගෙන් මම ඇහුවේ, මෙතුමා මීට කලිනුත් අපෙන් ආණ්ඩුවෙන් ප්‍රශ්න විදියට ඇහුවේ මේ මේ විශ්වවිද්‍යාල මේ විශ්වවිද්‍යාල වරම් ලැබපු උපාධිධාරීන්, රැකියා විරහිත උපාධිධාරීන්
பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்த கேள்விகளை சுட்டிக்காட்டி உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், பட்டதாரிகளுக்கு தொழில் நியமனங்கள் வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அனைவருக்கும் நியமனங்களை வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிடுகிறார். அவர் அரசாங்கத்தை அமைத்தால் நியமனங்களை வழங்குவாரா? அது தொடர்பில் எதிர்க்கட்சி பாராளுமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் அல்லது அவர்களது கொள்கை விஞ்ஞாபனத்தில் அதற்கான தீர்மானத்தை அறிவிக்க வேண்டும் என்றார்.
මේ වැරදි චෝදනා කරලා තමන්ගේ මේ දේශපාලන නිරුවත හදාගන්න හදනවා, වහගන්න හදනවා.
இது தொடர்பில் சபையில் கருத்து தெரிவித்த அமைச்சர் கஞ்சன விஜயசேகர, பட்டதாரிகள் அனைவரையும் அரசாங்க சேவையில் இணைத்துக் கொண்டு மேலும் சுமைகளை அதிகரிப்பதா என்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் பதில் கூற வேண்டும்.
මෙතන ප්‍රශ්නයක් ඇහුවොත් විපක්ෂ නායකවරයා කවුරු හරි අපේ ඇමතිවරු අපි උත්තර දෙනවා. ගරු කතානායකතුමනි, සරල ප්‍රශ්නයක් ඇහුවේ. ඒකට හේෂ මන්ත්‍රීතුමා දුන්නේ අපි දෙනවද නැද්ද කියන එක නෙවෙයි. දැන් මෙතුමා අහනවා රාජ්‍ය සේවයට බඳව ගන්නවද නැද්ද කියලා. දැන් එතුමාගෙන් ඇහුවේ මේ රාජ්‍ය සේවයට මේ සියලු දෙනා බඳවගෙන තව බරක් එකතු කරන්න මේ සියලු දෙනාට පොරොන්දුවක් දෙනවද?
மறுபுறம் தற்போது அரசாங்க ஊழியர்கள் சம்பள அதிகரிப்பை கோரி ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர்.
දැන් එක පැත්තකින් ඉල්ලනවා රාජ්‍ය සේවයේ වැටුප් වැඩි කරන්න කියලා ඉල්ලනවා.
சம்பளத்தை அதிகரிப்பதனால் மேலும் வரி அதிகரிப்பை மேற்கொள்ள நேரும் என திறைசேரியின் செயலாளர் தெரிவித்து வருகின்றார்.
එතන මහා භාණ්ඩාගාරේ ලේකම්වරයා ඇවිල්ලා කියනවා වැටුප් වැඩි කරන්න නම් දැන් ඉන්න රාජ්‍ය සේවයට සියයට තුනකින් හතරකින් වැට් බද්ද හරි තව බද්දක් වැඩි කරන්න වෙනවා කියලා.
அந்த வகையில் மேலும் இரண்டு வீதமாகவோ அல்லது மூன்று வீதமாகவோ வட் வரியை அல்லது ஏதாவது வரியை அதிகரிக்க நேரும்.
එතන මෙතුමන්ලගේ මොකද්ද වැඩසටහන? මෙතුමන්ලා මේ බලයට ගන්න බලාගෙන ඉන්නවනම් ඒ රාජ්‍ය සේවයට එකතු වෙන පිරිසට කොහොමද පඩි ගෙවන්නේ?
அந்த வகையில் எதிர்க்கட்சியினர் ஆட்சியை பொறுப்பேற்றால் இதற்கு அவர்கள் வழங்கும் பதில் என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும்.
දැන් ඉන්න පිරිසට පඩි වැඩි කරන්න ඕන නම් ඒක කොහොමද කරන්න කියලා ඒක දැනගන්න අපි කැමතියි ගරු කතානායකතුමනි.
தற்போது உள்ள அரசாங்க ஊழியர்களுக்கு எவ்வாறு சம்பளம் வழங்குவது, தற்போது சம்பள அதிகரிப்பு கோருவோருக்கு எவ்வாறான அதிகரிப்பை வழங்குவது என்பது தொடர்பிலும் அவர்களது திட்டத்தை தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறினார்.
මොකද එතුමන්ලගේ අදහස් අරගෙන හරි ඒ රාජ්‍ය සේවයට එකතු වෙන පිරිසට කොහොමද පඩි ගෙවන්නේ? දැන් ඉන්න පිරිසට පඩි වැඩි කරන්න ඕන නම් ඒක කොහොමද කරන්න කියලා ඒක දැනගන්න අපි කැමතියි ගරු කතානායකතුමනි. මොකද එතුමන්ලගේ අදහස් අරගෙන හරි අපිට ඒක ක්‍රියාත්මක කරන්න පුළුවන් එතකොට.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.